வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இந்த சிங்கிள் டால்பின் டிராயிங் தான் நம்ம போட போகிறோம். இந்த டிராயிங் போடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, இந்த டிராயிங் எப்படி வ போ வரையலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு இன்றைக்கி வரைஞ்சி காமிக்க போகிறேன். டிராயிங் இல்லாமல் கூட போடவே முடியாது. எந்த டிசைனாக இருந்தாலும் டிராயிங் வச்சுக்கிட்டு தான் போட முடியும். இது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த டிராயிங் எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் நோட்டு தான் எடுக்கணும். இப்போ நான் கிராஃப்ட் நோட் எடுத்திருக்கேன். ஏன்னா கிராஃப்ட் நோட்டில் போடும்போது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் இந்த கட்டமெல்லாம் நம்ம கவுண்ட் பண்ணுறதுக்கு. நம்ம சாதா நோட்டில் போடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கிராஃப்ட் நோட் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இங்கே கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த கோடு வந்து நான் சின்ன கூடை, அதாவது இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ண இல்லையா, நான் போட்டது சின்ன கூடை. அந்த கூடைக்கான மெஷர்மெண்ட்டு தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இருபத்தி நாலு கட்டம் கட்டம் போட்டுட்டு அதுக்கு நடுவில் ஒரு, ஏன்னா கன்ஃபியூஸ் வரக்கூடாது, அதுக்காக ஒரு கோடு போட்டிருக்கேன். உங்களுக்கு இருபத்தி நாலு லைன், அதாவது கூடை போடுறதுக்கான மெஷர்மெண்ட் இது. உங்களுக்கு இதுக்கு மேலே பெருசாக வச்சு நீங்கள் போட்டிங்க, இருபத்தெட்டு ஒயர் வச்சு பெரிய மார்க்கெட் சைஸ் கூட போட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கட்டத்தை நீங்கள் கவுண்ட் பண்ணி நீங்கள் பிரித்து போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சின்ன சைஸ் கூட சிங்கிள் டால்பின் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே கார்னர் திருப்பிட்டு மூணு லைன் விட்டுடணும். அதாவது மூணு லைன் வந்து சாதாவாக போடணும். இது இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? கார்னர் திருப்பி இங்கே பேஸ் போட்டுட்டு கார்னர் திருப்பினதுக்கு ஃபுல் பேஸ் வந்து பர்பிளில் போட்டிருக்கோம். மேலே வந்து கார்னர் திருப்புறதுக்கு அதுக்கு மேலே கூட வளர்த்து வர்றது இல்லையா, அதுக்கு வந்து பேஸுக்கு மேலே ஒயிட் நம்ம ஜாயின் பண்ணி போட்டிருக்கோம். இந்த ஒயிட் வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு லைன் நம்ம போட்டுகிட்டே வந்துடணும். நாலாவது லைனில் தான் நமக்கு டால்பின் வரும். இப்போ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மூணு லைன் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு லைன் விட்டுட்டு நாலாவது லைனில் வந்து எத்தனை நாட் போடணுன்னா நாலாவது லைனில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு வந்து மிக்சர் not போட்டுட்டு பதினெட்டாவது நாட்டு வந்து நாம் இன்ட்டு போடுறோம் பாருங்கள். நாம் டால்பின் போடணும். பதினெட்டாவது நாட்டில் ஒரு ஒரு பதினெட்டாவது நாட் நாட்டு தான் சேம் not போடணும். இது வந்து டால்பின் மூணு லைன் விட்டுட்டு நாலாவது லைனில் போடணும் ஆரம்பிக்கணும். அதுக்கு மேலே மறுபடியும் போயிட்டு சுற்றி வந்துட்டு ஒரு நாட் தான் போடணும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் மிக்சர் நாட்டாக வரும். அதுக்கப்புறம் போய் கூடையை சுற்றி வந்துட்டு ரெண்டாவது லைனில், அதாவது நாலாவது லைன் தான் நம்ம ஆரம்பிச்சோம்னா அதுலேருந்து நான் கனெக்ட் பண்ணி ஒன்று ரெண்டு லைன் அப்படி சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட் லைன், இப்போ நாலாவது லைனில் ஒரு நாட் போடணும். அதுக்கு மேலே சுற்றி வரும்போது அந்த நாட்டுக்கு மேலே ஒரு நாட்டு, அதுக்கு பக்கத்தில் ஒரு நாட்டு வரணும், ரெண்டு நாட்டு வரணும். அதுக்கு அடுத்த லைனில் ரெண்டு நாட்டு வரணும். அப்புறம் மறுபடியும் மிக்சடாக வரணும். மிக்சடாக வந்து சுற்றி வந்துடணும். சுற்றி வந்துட்டு அதுக்கு அடுத்த லைனில் வந்து மூணு நாட்டு வரணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் மிக்சடாக வரணும். மிக்சடாக வந்து வந்துட்டு சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லைனில் வந்து நாலு நாட்டு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நாட்டு. இது வந்து டெய்லு. அதுக்கப்புறம் சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் அஞ்சாவது லைனில் வந்து இந்த லைன்னா இந்த இந்த நாட்டுக்கு மேலே தானே நம்ம லைனாக வந்தோம். இப்போ என்ன பண்ணணும், பக்கத்தில் அதுக்கு முன்னாடி ஒரு நாட் வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு வரணும். ரெண்டு நாட்டு தான் வரணும். அதுக்கு அடுத்த லைனில் கவனிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த லைன் மறுபடியும் போய் சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு அதுக்கு அடுத்த லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி அதுக்கு அடுத்த லைனில் ஒரு நாட்டு, ஃபஸ்ட்டு ஒரு நாட் போடணும். எத்தனை நாட்டு தள்ளி அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு நாட்டு மிக்சராக போட்டதுக்கப்புறம் எட்டு நாட்டு தான் போடணும். அதுக்கு அடுத்த லைனில் எட்டு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாட்டு வரணும். ஒரு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நாட்டு வந்து சேம் நாட்டு. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மிக்சர் not போடணும். ஆறாவது ஒரு நாட்டு வரணும், ஏழாவது ஒரு நாட்டு வரணும், எட்டாவது ஒரு நாட்டு வரணும். மூணு நாட்டு. அப்புறம் இந்த லைனில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாட்டு வருது. அதை வந்து கவனித்து போடணும். ஃபஸ்ட்டு இந்த லைனில் எட்டு நாட் போட்டதுக்கப்புறம் ஒரு நாட் போடணும். அதுக்கப்புறம் அஞ்சு நாட்டு வந்து மிக்சராக போடணும். அதுக்கப்புறம் மூணு நாட்டு வந்து சேம் not வரணும். அதுக்கப்புறம் சுற்றி மிக்சர் not போட்டுட்டு வரணும். அதுக்கு அடுத்த லைனில் அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு நாட் போடணும். எட்டு நாட் மிக்சராக போட்டுட்டு அதுக்கு இங்கே நாட் போட்டிருக்கோம் இல்லையா, சேம் நாட்டு, அதுக்கு மேலே ஒரு நாட்டு வரணும். அதுக்கு பக்கத்தில் ஒரு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் ரெண்டு நாட்டு வந்து மிக்சராக போடணும். அதுக்கப்புறம் அஞ்சு நாட்டு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதுக்கப்புறம் அஞ்சு நாட்டு வரணும். அதோட மிக்சர் நாட்டு வரணும். அப்படியே சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்டு நாட்டு போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு மிக்சர் not போடணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேப்பே விடக்கூடாது. கேப்பை விடாமல் போடணும். ஒரு நாட் மட்டும் இங்கே கம்மி பண்ணிக்கணும். இங்கே வந்து இங்கே வரும்போது ஒரு நாட்டு நம்ம விட்டுடணும். இங்கே மிக்சர் நாட்டு வரணும். அதுக்கப்புறம் அடுத்த லைன் அடுத்த லைன் அது போட்டுக்கிட்டே மிக்சராக போட்டுக்கிட்டே வந்துட்டு அடுத்த லைன் வரும்போது அதே மாதிரி எட்டு நாட் போடணும். அதுக்கு மேலே அதே மாதிரி இங்கே போட்டோம் இல்லையா, அதே மாதிரி எல்லா நாட்டும் போடணும். இந்த நாட்டுக்கு மேலே வர எல்லா நாட்டும் நம்ம போடணும். பாருங்கள், எல்லா நாட்டும் போடணும். இங்கே வந்து எதையும் கம்மி பண்ணக்கூடாது. இந்த நாட்டுக்கு மேலே அப்படியே போடணும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் மிக்சர் நாட்டு மிக்சர் not போட்டுட்டு திரும்ப சுற்றி வரும்போது அதுக்கப்புறம் பாருங்க, இப்போது போட்டுட்டோமா. இப்போ அடுத்த லைன் வந்து எல்லாமே மிக்சராக போட்டுட்டு அடுத்த லைன் சுற்றி வரணும். சுற்றி வரும்போது இப்போ நம்ம லைனாக நாலு நாட்டுங்க லைனாக வருது இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாட்டு லைனாக வருது. அதுக்கு அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே எக்ஸ்ட்ரா நாலு நாட் போடணும். அதாவது அடுத்த லைன் வரும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு மிக்சராக போட்டுட்டு அஞ்சாவது நாட்டு சேம் not போடணும். இங்கே நாலு நாட்டு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நாலு நாட் முன்னாடி எக்ஸ்ட்ரா நாலு நாட்டு வரணும். அதுக்கப்புறம் போட்டுகிட்டே வரலாம். அந்த நாட்டுக்கு மேலேயே போட்டுட்டு வரணும். ஒரு நாட்டு மட்டும் விட்டுடணும். இதில் வந்து ஒரு நாட்டு நம்ம கம்மி பண்ணிடணும். இப்போது அதுக்கப்புறம் அடுத்த லைன் வரும்போது சுற்றி மிக்சராக போட்டுட்டு வரும்போது அடுத்த லைன் வரும்போது இங்கே நாலு நாட் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம் இல்லையா, அதுக்கு அடுத்த லைனில் ஒன்று ரெண்டு மூணு மூணு நாட் போடணும் சேம் நாட்டு. அதுக்கப்புறம் ஒரு not extra வரும். இந்த லைனுக்கு மேலே ஒரு not extra வரும். அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டே வரணும். அதாவது எத்தனை எத்தனை நாட்டு வரும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினோரு நாட்டு வரும். பதினோரு நாட்டு வரும். இந்த நாட்டில் தான் நமக்கு கண்ணு வரும். அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாட்டு விட்டுட்டு நாலாவது நாட்டில் தான் நமக்கு கண்ணு வரும். அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுற்றி போட்டுட்டு வந்துடணும். மிக்சடாக போட்டுட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்த லைனில் வரும்போது இந்த வந்திருக்கு இல்லையா, இந்த லைனுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாட்டு மிக்சராக போடணும். மிக்சராக போட்டுட்டு அடுத்த லைன், அதாவது இந்த லைனுக்கு மேலே ரெண்டு நாட் கம்மி நம்ம கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அதுக்கு மேலே ஒன்பது நாட்டு வரணும். அந்த நாட்டுக்கு மேலேயும் வரணும். அப்புறம் அதுக்கு அடுத்த லைன் அதுக்கு சுற்றி வந்துடணும். சுற்றி வந்துட்டு அதுக்கு அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாட் போடணும் மிக்சராக. ஆறு நாட் போட்டதுக்கப்புறம் ஏழாவது நாட்டு சேம் not போடணும். அதாவது ஒரு நாட் கம்மி பண்ணிடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, முன்னாடி ஒரு நாட் கம்மி பண்ணணும், பின்னாடி ஒரு நாட் கம்மி பண்ணணும். ஏழு நாட் போடணும். அதுக்கப்புறம் சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஏழு நாட் போட்டோமா, ஏழு நாட்டு அப்புறம் போட்டதுக்கப்புறம் மிக்சராக போட்டுட்டு வரணும். சுற்றி வரும்போது கூடை சுற்றி வந்ததுக்கப்புறம் அடுத்த லைனில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு நாட்டு மிக்சர் போடணும். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு நாட்டு தான் வரும். பாருங்கள், ரெண்டு நாட்டு தான் வரும் இந்த லைனில். அதுக்கு அடுத்து நம்ம சுற்றி மிக்சராக போடணும். மிக்சராக போட்டுட்டு சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் அடுத்த லைனில் வரும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு நாட் மிக்சராக போட்டு ஒரு நாட் மட்டும்தான், பதிமூணாவது நாட் ஒரு நாட் மட்டும்தான் சேம் not போடணும். அவ்வளோதான். பாருங்கள், டால்பின் முடிஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க. கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி கரெக்டாக போடணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து மூணு லைன் விட்டுட்டு ஆரம்பித்தோம் இல்லையா, அதே மாதிரி சைட்லேயும் மூணு லைன் விடணும். கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை கவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக இந்த பக்கம் மூணு லைன், இந்த பக்கம் மூணு லைன் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். கீழே மூணு லைன் வரும் விட்டுருக்கோம், சைடில் மூணு லைன் விட்டுருக்கோம், இந்த சைடு மூணு லைன் விட்டுருக்கோம். நடுவில் தான் நமக்கு டால்பின் வந்திருக்கு. இப்போ நான் இங்கே எந்த இடத்துல நான் கவுண்ட் பண்ணி போட்டிருக்கேன், நீங்கள் கவுண்ட் பண்ணி கரெக்டாக போட்டிங்க இதை பார்த்து அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக கீழே மூணு லைன், சைடில் மூணு லைன், இந்த சைடு மூணு லைன் கரெக்டாக வந்துடும். இது சிங்கிள் டால்பின் போட்டிருக்கேன் இல்லையா அந்த கூடையில். இந்த டால்பின்னோட வரைபடம் தான் இது, டிராயிங் தான் இது. இந்த டால்பின்னோட டிராயிங் தான் இது. இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ரெண்டு கலர், ஒரே கலர்லாம் வராது, ரெண்டு கலர் தான் எடுக்கணும். பேஸுக்கு ஒரு கலரும், மேலே கூடைக்கு மிக்சடாக இன்னொரு கலரும், ஆப்போசிட் கலர் போட்டால் தான் நமக்கு இந்த டால்பின் அழகாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் டால்பின் நான் போட்டிருக்கேன். இதையே நான் டபுள் டால்பின்னாக போட்டிருக்கேன் இன்னொரு கூடைக்கு. அந்த டால்பின் எப்படி வரையணும்னு நான் இன்னொரு டிராயிங்கில் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுத்த கூடை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அடுத்த கூடை கூடைக்கு வந்து நான் இதை தான் போட போகிறேன். அடுத்த கூடை வந்து பெரிய கூடை, அணில் அணில் தான் நான் மாடல், அணில் மாடல் தான் வச்சு போட போகிறேன். இதை வந்து நான் கூட போட்டதுக்கப்புறம் நான் இந்த டிராயிங் எப்படி வரையலாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஈஸியாக சிம்பிளாக அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். பொறுமையாக பாருங்கள். ஒரு முறை புரியலைன்னா இன்னொரு முறை பாருங்கள். பார்த்துட்டு இந்த டிராயிங்கை முதல்ல போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு இது பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் நம்மளால் போட முடியும், இல்லைன்னா தப்பு வந்துடும். பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு போடணும். நான் ட்ரை பண்ணேன் டிராயிங் இல்லாமல் போடலான்னு, ஆனால் போட முடியல. டிராயிங் வச்சுக்கிட்டு தான் போட முடியும். டிராயிங் போடுங்க, இது கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.